Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் மாத்திரைகள் அதிகம் சாப்பிட்டால் ஆபத்தா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தற்போதைய காலத்தில் விட்டமின் குறைபாட்டை சரி செய்ய பலரும் விட்டமின் மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது வாடிக்கையாக உள்ளது. ஆனால் அதிகமாக விட்டமின் மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது உடல்நல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அது குறித்து பார்ப்போம். உணவுகள் மூலமாக இயற்கையாக சில விட்டமின்களை பெற முடியாத நிலையில் விட்டமின் மாத்திரைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஆனால் செறிவூட்டப்பட்ட விட்டமின் மாத்திரைகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது மாத்திரைகளை பொறுத்து விளைவுகளை ஏற்படுத்தலாம். விட்டமின் இ மாத்திரைகளை அதிகம் எடுத்துக்கொண்டால் அது இரத்தம் உறைதல், இரத்த கசிவு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதிகமான விட்டமின் டி மாத்திரைகள் உடலில் நச்சுத்தன்மை மற்றும் எடை இழப்பை ஏற்படுத்தும் வாய்ப்புள்ளது. விட்டமின் சி மாத்திரைகளில் மற்ற மாத்திரைகளை விட பக்க விளைவுகள் குறைவு. எனினும் அதிகம் எடுத்தால் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். விட்டமின் ஏ மாத்திரைகள் அதிகமானால் ஹைப்பர் விட்டமினோசிஸ் ஏ பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. அளவுக்கு அதிகமான பி டுவெல் விட்டமின் மாத்திரைகள் சிறுநீரின் மூலம் வெளியேறும். எனினும் தலை சுற்றல் பிரச்சனை ஏற்படலாம். விட்டமின் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளும் முன் மருத்துவ நிபுணரின் ஆலோசனை பெறுவது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.